என்னுடைய இனிய நண்பர் இளைய தளபதி விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் வருதுன்னா கூட என் படம் உயிர் வருஷம் நான் தள்ளி போவேன். சார், நான் என் நண்பர்னு மட்டும்தான் சொன்னேன். அதுக்கு மேல இன்று என் மகன் சிலம்பரசன் அவர்களுடைய பிறந்த நாளை, அந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தை சிலம்பாட்டத்துடன் சேர்த்து கொண்டாட வேண்டும் என்று கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இன்றைக்கு சிலம்பாட்டம் படத்தின் மறு வெளியீட்டை ரீ ரிலீஸ் செய்ய வேண்டும் என்று துடிப்போடு ஒரு எழுச்சியோடு ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எல்மா பிக்சர்ஸ் எத்திராஜ் அவர்களே, அவருக்கு கரம் கொடுக்க அவரோடு இணைந்து பணியாற்றக்கூடிய இனிய நண்பர், தயாரிப்பாளர், ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் உடைய அன்பு நண்பர் குகன் அவர்களே, மற்றும் இந்த படத்தை இயக்கி ரசிகர்களை அந்த காலகட்டத்தில் அவர்களுடைய மனங்களை எல்லாம் மயக்கி தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்த படத்தின் இயக்குனர் என்னுடைய மறைந்துவிட நம்முடைய என்னுடைய குடும்ப நண்பர் என்று அவர் சொன்னார், உளுந்தூர்பேட்டை சண்முகம் அவர்களை கவிஞரை பற்றி. அவர் எங்களுடைய குடும்ப நண்பர், என் மனைவி இல்லத்தை சார்ந்தவர்களுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் வீட்டிலே இருக்கக்கூடிய அவருடைய மகளை நான் என் படத்திலே பாட வைத்திருக்கின்றேன். என்னுடைய மகன் படத்திலே சரவணன் இயக்குநராக பணியாற்றி இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான படத்தை தந்திருக்கிறார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட சரவணன் இன்றைக்கு இங்கே வந்து மேடையிலே வாழ்த்தி அமைந்திருக்கின்றார். அதை போல இங்கே வரவேற்று பேசிய நல்ல பேருக்கேற்றவாறு கன்னி தமிழிலே கவிதை நடையிலே எல்லோரையும் வரவேற்று பேசிய அன்பு சகோதரி கவிதா இங்கே அழகாக, அற்புதமாக, தெளிவாக, நல்ல உச்சரிப்போடு உற்சாகத்தோடு தமிழை உச்சரித்த அழகை பார்க்கின்ற போது இன்னும் தமிழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு தமிழ் திரையுலகத்திலே இதை போன்ற சான்றுகள் இருக்கட்டும், இதை போன்ற சாட்சிகள் இருக்கட்டும், இதை போன்ற தடயங்கள் இருக்கட்டும். அவருடைய பேச்சை கேட்டவுடன் இந்த படத்தை பத்தி எந்த இடத்துல எதை பத்தி பேசணுமோ அதை பத்தி தான் பேசணும். அந்த அம்மா வந்து என்ன பார்த்தோன்ன, நான் இங்கே வந்திருக்கிறது, நான் ஒரு பார்வையாளராக வந்திருக்கின்றேன். நான் இப்பெல்லாம் எந்த மேடைக்கும் அதிகமாக போறதில்லை. சமீபத்தில் என்னுடைய இனிய நண்பர், என்னுடைய முன்னோடி, எனக்கு பிடித்த இயக்குனர் நான் பாக்கியராஜ் அவர்களுடைய 50 ஆண்டு கால பாராட்டு விழாவுக்கு செல்ல வேண்டும் என்று நான் கலாட்டா.com ஏற்பாடு செய்திருந்த அந்த நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தேன். அதுக்கு காரணம் என்னன்னா, எல்லாரும் நினைப்பீங்க கூப்பிட்டோன்னு போயிடும். கூப்பிடுற விதத்தில் கூப்பிட்டாரு, அன்பா கூப்பிட்டாரு, பண்பா கூப்பிட்டாரு, பக்குவமா கூப்பிட்டாரு. பாக்கியராஜ் அவரே கூப்பிட்டாரு, அதனால் மட்டும் போனேன். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியில் நான் இங்க நிக்கிறதுக்கு காரணம், ஒரு விநியோகஸ்தரை மதிக்க வேண்டும். இன்னைக்கு வந்து நம்ம எல்மா பிக்சர்ஸ் எத்திராஜ் இந்த படத்தை வெளியிடுகிறார் என்று சொன்னால், ஏதோ எங்கிருந்தோ ஒரு கரும்பு தோட்ட வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நான் காய்கறி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அதை ஆனாலும் எனக்கு சினிமா மேல ஈடுபாடு, யாருக்கு வேணாலும் சினிமாவில் ஈடுபாடு வரலாம், அது வேற விஷயம். வந்து அவங்க சினிமாவை ரசிக்கலாம், சினிமாவில் என்ன வேணா பண்ணலாம். ஆனால் அவர் விநியோகஸ்தராக இருந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 படங்களுக்கு மேல என்னுடைய மகனுடைய மாநாடா இருக்கட்டும், மார்க் ஆண்டனியா இருக்கட்டும், மார்த்தட்டி சொல்லக்கூடிய அளவுக்கு படங்களை, அது அவர் கோயம்புத்தூரை சேர்ந்தவர், அத்தனை படங்களை வெளியிட்டு பார்த்தவர். அவருக்கு இந்த படத்தின் மீது ஒரு தாளாத ஒரு இது. அவருக்கு பாலன் என்ற என்னுடைய இனிய நண்பர் தான் இந்த படத்தை வாங்குவதற்கு, இது எல்லமும் இந்த படத்தை தயாரித்தது என்னுடைய இனிய நண்பர் மறைந்துவிட்ட எல்லமும் நான் லட்சுமி மூவி மேக்கர்ஸ் உடைய முரளி அவர்கள். இந்த இங்க சரவணன் சொன்ன மாதிரி இந்த படத்துடைய பட்ஜெட்டு பெரிய பட்ஜெட்டு. அந்த காலகட்டத்தில் இந்த படம் பெரிய, ரொம்ப பெரிய பட்ஜெட்டு. அதை எடுக்க அவர் தயங்கிய போது, நாம் இன்னைக்கு எல்லமும் முரளியோட பையன் கோகுல் அவர் இது இருக்காரு, கோகுலுக்கு கூட தெரியும், அந்த தயாரிப்பாளருக்கு முரளிக்கு அந்த அளவுக்கு நான் உறுதுணையாக அவருக்கு உற்சாகத்தை ஊட்டி ஊக்கத்தை கொடுத்து இது பண்ணேன். ஏன்னா பட்ஜெட் எப்படின்னா, முரளி சார் சரவணன் நீங்க கேளுங்க, சரவணன் சொன்ன சப்ஜெக்ட் அதுக்கு என்ன தேவைன்னு யோசிக்காதீங்க. பட்ஜெட் சப்ஜெக்டை பாருங்க, பட்ஜெட்டை பார்க்காதீங்க. அடிச்சு அடிச்சு சொன்னேன். அதே மாதிரி அவரும் அவரால் முயன்ற அளவு அந்த காலத்துல இந்த படம் ஒரு பெரிய பட்ஜெட் படம், அந்த அளவுக்கு அவர் எடுத்திருந்தாரு. அப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பாளர். அந்த படம் அந்த காலத்திலேயே இதுல வந்து என்னோட சிலம்புடைய இணைய நண்பர், என்னுடைய காதல் அழிவதில்லை படத்தில் இது பண்ணி, அதுக்கப்புறம் மன்மதன் படத்தில் சிலம்பால இது பண்ணப்பட்ட நம்முடைய நண்பர் சந்தானம் இந்த படத்துல அற்புதமான காமெடி ரோல் பண்ணியிருப்பாரு. படம் வந்து சார், என் பையன் என் பையனோட பிறந்த நாள் இன்னைக்கு வந்து அந்த படத்தை பத்தி நான் சொல்றதை விட இந்த ரீ ரிலீஸ் காலகட்டத்தில், ரிலீஸ் காலத்தை விட இந்த ரீ ரிலீஸ் காலம் இது ஒரு மாறுபட்ட காலம், இது ஒரு ஏஐ காலம், இது ஒரு சாட் ஜிபிடி காலம். இன்னைக்கு இன்னைக்கு டிஜிட்டல் வேர்ல்டு, படங்கள்லாம் இன்னைக்கு டிஜிட்டல் அவுட்புட்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய சவுண்டு எல்லாமே வேற ரேஞ்சு. நான் அதை என்ன சொல்றேன்னு சொன்னாக்கா, நான் அப்படி பாக்குறேன், படத்தை பாக்குறேன், பிரமிக்க வைக்குது. என் பையங்கிறதெல்லாம் அதெல்லாம் தூக்கி அந்த வைக்கணும். நான் முதல்ல படைப்பாளி அப்படிங்கிறத விட நான் பெரிய ரசிகன். நான் எல்லா படத்தையுமே ரசிப்பேன். நான் பயங்கர கலா ரசிகன், தேட்டர்ல போய் படம் பார்க்கக்கூடிய ரசிகன். இந்த படம் நான் தேட்டர்ல பார்த்தேன்.
இங்கே இந்த நம்மளுடைய பிரசாத் இந்த நம்மளுடைய லேப் தேட்டர்ல பார்க்கக்குள்ளே பிரமிக்க வைக்குது. என்னன்னா என்ன கலர்ஃபுல் ஃப்ரேம். நானே பிரம்மாண்டமா படம் எடுக்கிறவன், பிரம்மாண்டமா டான்சர்ஸ் போட்டு எடுக்கிறவன். அந்த தமிழன் நான் அந்த பாட்டுக்கு தமிழன்னு சொல்லக்கூடிய அந்த பாட்டுக்கு என்ன கலர்ஸ், என்ன டான்சர்ஸ், என்ன கோரியோகிராஃபி, அதுல என்ன ஆர்ட் டைரக்ஷன், அதுல வந்து அவர் ஒவ்வொரு ஃப்ரேமும் அந்த ஃப்ரேம் ஒன்னு ஒன்னுத்துலயும் அது ஜொலிக்குதுன்னா பேசிக்கலி அவர் கேமராமேன், அந்த ஒளிப்பதிவாளராக இருந்து தன் உள்ளத்தில் பதிவு செய்த விஷயத்தெல்லாம் படத்தில் எடுத்திருக்காரு. என்னடா இதுன்னா, ஒரு படத்தை பத்தி பேச வந்தா அதை பத்தி பேசணும், அதோட இயக்குனரை பத்தி பேசணும், அந்த படத்தை இன்னைக்கு பெரும் முயற்சி எடுத்து ரிலீஸ் பண்ணக்கூடிய எத்திராஜை பத்தி பேசணும். அதுக்கு வந்து இந்த படத்துக்கு உறுதுணையாக இருந்து கரம் கொடுத்திருக்கு. இந்த படத்தில் நடித்தது என் மகன், அவரு இந்த படத்துக்கு உறுதுணையாக இருந்தது தயாரிப்பாளர் குகன். நான் என் மகனையும் பார்க்கின்றேன், குகனையும் பார்க்கின்றேன். இன்னொன்னு, இந்த படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட் அத்தனை பேருமே, சந்தானமா இருக்கட்டும், Santhanam S, Saravanan director S, சிறும்புவோட அந்த தமிழ் கதாபாத்திரத்தில் உயிர் கொடுத்து நடிச்சிருப்பாங்க அந்த அம்மா ஸ்னேகா, அது எஸ். சிலம்பரசனும் ஸ்னேகாவும் அந்த வச்சான் வச்சான் அந்த மச்சான் மச்சான் பாட்டு இருக்கு பாருங்க, என்ன மச்சான் மச்சான் பாட்டு, ஒரே ஒரு பாட்டு, தச்சான் தச்சான் மனச தச்சான்னு சொல்லக்கூடிய நா முத்துக்குமார் எழுதின அந்த பாட்டு, அவங்க ரெண்டு பேரும் வரக்கூடிய அந்த அந்த பாட்டு அவ்வளவு பிரம்மாண்டம் எடுத்திருப்பாரு. அப்படியே சும்மா அந்த அவுட்டோர்ல அந்த பாட்டோடைய இது, அந்த பாட்டை எடுக்கிறதுக்கு என்ன வந்து சரவணன் முயற்சி பண்ணிட்டு இருப்பாரு. எல்லாம் முரளி வந்து சொன்னப்ப அந்த பாட்டு படத்துல அவ்வளவு லவ்லியா இருக்கும். அது வந்து அந்த இளையராஜா அண்ணன் பாடியிருப்பாரு அந்த பாட்டை. அது அந்த ரெண்டு பேரையும் சிலம்பரசன் சினேகா ரெண்டு பேரையும் பார்த்தாக்கா, சிலம்பரசன் ஒரு எஸ், சினேகா அந்த அம்மாவுக்கு ஒரு இனிஷியல் எஸ், இந்த எஸ் எஸ் சேர்ந்தா டபுள் எஸ், அதாவது எஸ் எஸ். அதாவது நம்ம எஸ் எஸ் சொன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு சொல்லுவோம்ல, அதை தான் எஸ் எஸ் சொல்லுவோம். அத மாதிரி எவர் கிரீன் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மட்டும் இல்ல, அது ஒரு stainless steel plus a feel. என்ன லவ், என்ன ரொமான்டிக், என்ன யதார்த்தமா இருக்கும் தெரியுமா?